வணக்கம் மக்களே, வணக்கம். ரொம்ப நன்றி. நம்ம channel Madurai Veeran Money Coach channel நம்ம வந்து பாண்டு வீடியோ போட்டோம். அது தமிழ் கம்யூனிட்டிக்கு நிறைய பேருக்கு இப்போ ஸ்ப்ரெட் ஆகி எக்கச்சக்க இமெயிலு, செம கமெண்ட்ஸு. அது நீங்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் எல்லா கிளாரிஃபிகேஷனும் இன்னும் ஒரு கண்டினியூ ஒரு வீடியோவை நான் ஒன்று கொடுத்துட்றேன். நான் கூடிய விரைவில் கொடுத்துட்றேன். இன்னொன்று, இது உங்கள் பணம், உங்கள் பொறுப்பு. எப்படின்னா, ஒரு முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி எங்கே போடணும், என்ன பண்ணணுங்கிறத தீர விசாரிக்கிறது உங்களோட கடமை. ஏன்னா அது உங்களோட பணம். செல் பண்ணுறவங்க அவங்க இஷ்டத்துக்கு செல் பண்ண தான் நினைப்பாங்க. மிஸ் ப்ராடக்ட் பண்ண தான் பார்ப்பாங்க, மிஸ் செல்லிங் பண்ண தான் பார்ப்பாங்க. அன்னையில் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரை எல்லா இடத்துலையும் இது நடக்குது. இப்போ நேற்றுக்கு ஒரு இமெயில் வந்துச்சு. நம்ம சகோதரி, தமிழ் சகோதரி துபாயிலேருந்து எனக்கு ஒரு இமெயில் பண்ணியிருந்தாங்க. இமெயிலை படிக்கும்போது தான் எனக்கு படபடன்னு இருந்துச்சு. என்னென்னா, ட்ரிபிள் பி பாண்டை இருபத்தெட்டு லட்சத்துக்கு ஒரே பாண்டை வாங்கியிருக்காங்க, அன்செக்யூர்டு ட்ரிபிள் பி மைனஸ். அவங்கள்ட்ட நான் அவங்க என்கிட்ட கேட்டது என்னென்னா, சார் இதை வாங்கிட்டேன், ஆறு மாதம் முன்னாடி வாங்கிட்டேன், உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இப்போ எனக்கு அவேர்னஸ் வந்துருச்சு, ஏன்னா கொஞ்சம் பயமாக இருக்குது சார்னு சொன்னாங்க. நான் அவங்கள பயமுறுத்தாமல், அவங்கள ரொம்ப போட்டு பயமுறுத்தாமல் என்ன பண்ணேன்னா, சரி மேடம், மெச்சூரிட்டி ஆனோடனே நீங்கள் வெளியில் வந்துருங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டேன் நான். அதனால் மக்களை தயவு செஞ்சு உங்கள் பணத்தை முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பொறுமையாக பண்ணுங்கள். ஏன்னா இது உங்கள் பணம், இது உங்கள் பொறுப்பு. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லாதீங்க. ஏன்னா அது அவங்கவுங்க செல் பண்ணுறது அவங்களோட வேலை. அவங்க சொன்னது அதுதான். ஏன்னா யூடியூப்பில் தமிழ்நாட்டில் இருக்க யூடியூபர், லீடிங் யூடியூபர் ஒருத்தர் வந்து அவங்களோட பிளாட்ஃபார்மில் போய் இந்த பாண்டை வாங்குங்கன்னு சொல்லி அந்த லேடி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், செல் பண்ணுறவங்க என்ன வேணால் செல் பண்ண தான் நம்ம தலையில் கட்ட பார்ப்பாங்க. அதனால் தயவு செஞ்சு யோசித்து முடிவெடுங்க. நன்றி.